தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நவீன். தேர்தல் வரத்துக்கு இன்னும் ஒரு மூணு மாசம் தாங்க இருக்கு. அதுக்கான வேலைகள்லாம் வந்து இப்ப பரபரன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா அரசியல் கட்சிகளுமே வந்து அந்த வாக்குகளை சேகரிக்கிறதுக்கு பிரச்சார பயணம், வாக்குறுதிகள் இப்படின்னு ரொம்ப ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய சூழல்ல இன்னும் ஒரு சில கட்சிகள் வந்து கூட்டணியை முடிவு செய்யாத நிலையில இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா காங்கிரஸ் எந்த கூட்டணியோட போக போகுது அப்படின்றத அதிகாரப்பூர்வமா இன்னும் அறிவிக்கல. தேமுதிக, OPS அணி, தவெக வந்து தனித்தா நிக்க போகுது, இப்படி பல விஷயங்கள் வந்து சுத்தி போயிட்டு இருக்கு. இந்த நிலையில நேத்து காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை கனிமொழி எம்பி வந்து சந்திச்சு பேசியிருக்காங்க. அது வந்து ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பா பார்க்கப்படுது. ஏன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணியில விரிசல் அப்படின்ற மாதிரியான செய்திகளை நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். இந்த நிலையில இந்த சந்திப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதா வந்து பார்க்கப்படுதுங்க. இதுல எந்த மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டது, தொகுதி குறித்து ஏதாச்சும் பேசினாங்களா, இல்ல வந்து கூட்டணி தொடர்பா ஏதாச்சும் பேசினாங்களா அப்படின்றது தெரியல. இன்னும் ஓரிரு நாள்ல இந்த கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்ற ஒரு தகவல் வந்து வெளியா இருக்கு. அப்படி உறுதியாகும் பட்சத்துல ஆல்மோஸ்ட் dmk கூட்டணி வந்து சீல்டு அப்படின்னு தாங்க சொன்னோம். ஏன்னா ஆல்ரெடி வந்து விசிகா, கம்யூனிஸ்ட், மதிமுக இப்படின்ட்டு வந்து ஒரு பவர் பேக்டா dmk கூட்டணி ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா admk கூட்டணி, அன்புமணி தலைமையிலான அந்த பாமக, John Pandian, G K Vasan, பாஜக, அதிமுக இப்படின்ட்டு வந்து அவங்களும் ஒரு பக்கம் வந்து சரிசமமா நிக்கிறாங்க. பட் இப்போ வந்து அந்த ஆக்சிலேஷன் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு கட்சி தாங்க. ஒன்னு தேமுதிக, OPS, அதுக்கப்புறம் ராமதாஸ் தலைமையிலான பாமக. இன்னொரு பக்கம் தேமுதிக தலைவர் திரு பிரேமலதா விஜயகாந்த் வந்து மூணாம் தேதி நாங்க வந்து அறிவிப்போங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி மாநாட்டில் நாங்க எங்க கூட்டணி குறித்து அறிவிப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு தொண்டர்கள் மத்தியில. கடைசியில வந்து இல்லைங்க நான் இன்னொரு நாள் அறிவிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதன் பிறகு இன்னொரு டேட்டும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டேட்ல அறிவிப்பாங்களா அப்படின்றது தெரியல. மேபி எந்த பக்கம் பேரம் படியுதோ அந்த பக்கம் வந்து கூட்டணிக்கு போவாங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாடு தாங்க இப்ப இருக்கு. ஏன்னா அது அவங்களே வந்து சொல்லிட்டாங்க, எந்த பக்கம் வெயிட்டா கவனிக்கிறாங்களோ நாங்கள் அந்த பக்கம் போவோம் அப்படின்ட்டு. அதனால தொண்டர்களுமே வந்து சரி அவங்க வந்து அவங்க நலத்துக்காக வந்து பண்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல தான் இருக்கு. ஸோ மூணாம் தேதி அவங்க எந்த கூட்டணிக்கு போக போறாங்க அப்படின்றது வந்து தெரிய வந்துருங்க. இன்னொரு பக்கம் ஆஹ் ராமதாஸ் அவர் வந்து என்ன முடிவு எடுக்க போறாரு, அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலே என்ன அப்படின்னா இப்போ admk கூட்டணிக்கு போக முடியாது. காரணம் வந்து அங்க அவருடைய பையன் அன்புமணி இருக்கார். அன்புமணி போட்ட ஒரே கண்டிஷன் வந்து நீங்க அப்பாவை வந்து இந்த கூட்டணியில சேர்க்கக்கூடாது, அவரை நான் சேர்த்துக்க மாட்டேன், பாமக என்னுடையதா அப்படின்றது வந்து அவரோட நிலைப்பாடா இருக்கு. அந்த ஒரு கண்டிஷன் சொல்லி தான் அவர் வந்து என்டிஏ கூட்டணியில சேர்ந்திருக்காருங்க. ஸோ அதனால அவரு admk கூட்டணி போறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. சரி, dmk கூட்டணிக்கு வரலான்னு பார்த்தீங்க. சரி, dmk கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னு பார்த்தாங்க அப்படின்னா அங்க திருமா இருக்காரு. விசிகாக்கும் பாமகவுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அது எல்லாமே நமக்கு வந்து தெரிஞ்சுதான். ஸோ கண்டிப்பா வந்து திரு ராமதாஸ் அவர்கள் வந்தாரு அப்படின்னா அதை திருமா எதிர்ப்பாரு. ஒருவேளை ராமதாஸ் அவர்களை சேர்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் வந்தார் அப்படின்னா விசிகா அந்த கூட்டணியிலேருந்து வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஹோப்ஃபுல்லி அது நடக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால வந்து அந்த கூட்டணி அப்படிதான் இருக்க போகுது. அதுல ராமதாஸ்க்கு இடம் இல்லை அப்படின்றது தான் வந்து இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல். சரி, வேற என்ன பண்ண போறாரு அப்படின்னா அவருக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று விஜயோட போகலாம், இன்னொன்று வந்து சுயேட்சையா நிற்கலாம். இதுல எந்த ஒரு முடிவு அவர் எடுக்க போறாரு அப்படின்றத வந்து நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஹோப்ஃபுல்லி அவர் வந்து சுயேட்சையா தனக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு தொகுதிகள் ஆறு தொகுதிகள் அப்படிதான் வந்து நிற்பாரு அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுதுங்க. இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் அவர் வந்து தனியாக தான் நிற்க போறேன் அப்படின்றத ஆல்ரெடி அறிவிச்சிட்டாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் வேட்பாளர் வந்து போட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வந்து ஒரு தனி ஒரு ரூட்ல வந்து போயிட்டு இருக்காருங்க. இதெல்லாம் வந்து இப்ப அரசியல் வட்டாரங்கள் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஹோப்ஃபுல்லி இன்னொரு பத்து நாளைக்குள்ள யார் யார் எந்த கூட்டணி அப்படின்றது வந்து தெளிவாயிடும். இப்போதைய பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை நான்கு முனை போட்டி தாங்க இருந்துட்டு இருக்கு. dmk கூட்டணி, admk கூட்டணி, தவெக அண்ட் நாம் தமிழர். ஸோ இவங்க நாலு பேருக்குள்ளதான் அந்த போட்டியே அப்படின்றது வந்து இருக்கு. இதுல யார் என்ன மாதிரியான நிலைப்பாடுகளை எடுக்க போறாங்க, மக்கள் யார் ஆதரவு தர போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதை தாண்டி இந்த வாக்காளர் பட்டியலில் ஒரு சில பேர்கள் வந்து இடம்பெறல அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. அதை வந்து பூர்த்தி பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து நாளைக்கு தான் லாஸ்ட் டேட். ஸோ மறக்காம யாராச்சும் வந்து உங்களுக்கு ஓட்டர் ஐடி வரல அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் பேர் வந்து இந்த மாதிரி ஒரு விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. ஹோப்ஃபுல்லி அவங்களுக்கெல்லாம் வந்து அடுத்து வரக்கூடிய அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் அவங்களோட பேர் இடம்பெறும் அப்படின்னு நம்பலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் எப்போ அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி இப்போ தமிழக மக்கள் மத்தியிலேயே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லும். இது குறித்து பிப்ரவரி மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் தேர்தல் ஆணையம் ஒரு கூட்டத்தை வச்சிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள், இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், இவங்க எல்லாரையும் சேர்த்து வந்து ஒரு கூட்டம் நடத்த போறாங்க. அந்த கூட்டத்துல ப்ராபப்ளி வந்து இந்த டேட்டை செலக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதை பிப்ரவரி எண்ணில் தான் அறிவிப்பாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் இப்போ வந்து அரசியல் போயிட்டு இருக்கு. நீங்க இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழலை எந்த கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. And thank you.